எங்கே செல்கிறாய் மனிதா? உன் பாதை சரிதானா? கவனி, செயல்படு.
தந்தை, மகன், தூய ஆவியின் பெயரால் ஆமென். என்றும் எங்களோடு தங்கி எங்களை காக்கின்ற கடவுளே, உம்மை தாழ்மையோடு ஆராதிக்கிறோம், உம்மை போற்றி புகழுகிறோம். தகப்பனே, உம்முடைய திருமகன் கிறிஸ்துவின் வழியாக எங்களுக்கு அருமையான முன்மாதிரியை வைத்துள்ளீர். பகைவர்களையும் அன்பு செய்ய எங்களுக்கு கற்றுக் கொடுக்கிறீர். ஆண்டவரே, வார்த்தையினாலும் வாழ்க்கையினாலும் எங்களுக்கு ஏற்பட்டிருக்கின்ற பகைமை எப்படி சமாளிப்பது என்று எங்களுக்கு கற்றுக் கொடுக்கிறீர். இன்னா செய்பவர்களை நன்மையினால் நிரப்பும், நன்மையினால் நிரப்பி அவர்களுக்கு ஆசி கூறுங்கள் என்று எங்களுக்கு சொல்லுகிறீர். தெய்வமே, எங்கள் பகைவர்களை நீர் ஆசீர்வதிக்க வேண்டும் என உம்மை கெஞ்சி கேட்கிறோம். எங்களை எதிர்ப்பவர்களுக்கு ஆண்டவரே நீர் நன்மைகளை செய்வீராக. அவர்கள் தங்கள் தவறுகளை உணர்ந்து இன்னும் நன்மை செய்ய அவர்களும் கற்றுக்கொள்வார்களாக. எங்களுடைய உள்ளத்தில எந்த சூழலிலும் வர்ம வைராக்கியமின்றி ஆண்டவரே எங்களை காப்பீராக. அதுவே உம்முடைய மன்னிப்பை எங்களுக்கு பெற்றுத்தரும். உம்முடைய இரக்க மழையை நாங்கள் பெற்றுக்கொள்ள அது ஒன்றே வழி. இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென், ஆமென். புனித லூக்கா எழுதிய பரிசுத்த நற்செய்தியிலிருந்து வாசகம், ஆறாம் அதிகாரம் இருபத்தி ஏழு இருபத்தி எட்டு வசனங்கள். நான் சொல்வதை கேட்டுக்கொண்டிருக்கும் உங்களுக்கு கூறுகிறேன், உங்கள் பகைவரிடம் அன்பு கூறுங்கள், உங்களை வெறுப்போருக்கு நன்மை செய்யுங்கள், உங்களை சபிப்போருக்கு ஆசி கூறுங்கள், உங்களை இகழ்ந்து பேசுவோருக்காக இறைவனிடம் வேண்டுங்கள். இது வாழ்வுதரும் கிறிஸ்துவின் நற்செய்தி. கிறிஸ்துவே உமக்கு புகழ். இயேசுவில் அன்பானவர்களே, உங்களுக்கு என்னுடைய அன்பு நிறைந்த வணக்கம், வாழ்த்துக்கள். சிந்தனையில் வர்மம் வைத்திருப்பது, வார்த்தையில் மற்றவர்களை சபிப்பது, செயலில் தீமை செய்வது, இப்படிப்பட்ட வாழ்க்கையில் இருப்பவர்களுக்கு நீங்கள் ஆசி கூறுங்கள், அவர்களை அன்பு செய்யுங்கள்.
ரோமையருக்கு எழுதப்பட்ட திருமுகம் பனிரெண்டாவது அதிகாரம், அதுல இருபதாவது வசனம் சொல்லுகிறது, நீயோ உன் எதிரி பசியாயிருந்தால் அவனுக்கு உணவு கொடு, அவன் தாகத்தோடு இருந்தால் அவன் குடிக்க கொடு. இவ்வாறு செய்வதால் அவன் தலைமேல் எரி தழலை குவிப்பாய். தீமை உங்களை வெல்ல விடாதீர்கள், நன்மையால் தீமையை வெல்லுங்கள். இயேசு கற்றுக் கொடுக்கின்ற பாடத்தை பார்த்தீர்களா அன்பானவர்களே? பகைவர்களை அன்பு செய்ய, துன்புறுத்துவோருக்கு ஆசி கூற அழைக்கிறார். கடினமான ஒன்றுதான். சிலுவை பாதைக்கு அடுத்துதானே உயிர்த்தெழுதல். உங்களுக்கும் எனக்கும் அதுதானே வாழ்வு. God bless you. Praise the Lord.